ஒரு பெண், ஒரு சாதாரண விமான ஊழியர். ஆனால் பயங்கரவாதிகள் முன்னாடி புத்திசாலித்தனமாகவும் தன்னம்பிக்கையோடையும் உயிரை தியாகம் செஞ்ச தன்னலமற்ற முடிவு அவளை இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரே நேரத்தில் வணங்க வச்சுது. இன்னைக்கு உலகம் முழுக்க ஒரு பேர்னா அது Neerja Bhanot, உண்மையான ஹீரோயின். அவள் வாழ்க்கையோட கடைசி பதினேழு மணி நேரம் வரலாற்றையே மாத்துச்சு. நேர்மையை பற்றி பேசுகிறோம், துணிச்சலை பற்றி பேசுகிறோம். ஆனால் அதை செயலால் நிரூபித்த ஒரு பெண் அப்படின்னா அது Neerja Bhanot. ஒரு விமான பயணத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய பேரழிவை தன்னோட வாழ்க்கையை ஆபத்தில் வச்சு நூற்றுக்கணக்கான பேரை காப்பாற்றின கதை தான் இது. Neerja Bhanot ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பஞ்சாபில் பிறந்த ஒரு பெண். அன்பான குடும்பம், அமைதியான வாழ்க்கை, கனவுகள் நிறைஞ்ச மனசோன்னு அவளோட குழந்தை பருவம் இருந்தது. சின்ன வயசுலேருந்தே அவகிட்ட ரெண்டு குணம் மேலோங்கி இருந்துச்சு. அச்சமில்லாத துணிச்சல் நிறைஞ்ச பெண்ணாகவும் மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு மனசோட இருந்த ஒரு குழந்தை பருவமாக தான் இருந்தா அவளும். அவளோட பள்ளி கல்லூரியில் இருந்த போதே அவளுக்கு லீடர்ஷிப் அதிகமாக இருந்துச்சு. மற்றவங்களை இன்ஸ்பயர் பண்ணுற குணம் அவளுக்கு இயற்கையாகவே வந்தது. வாழ்க்கையில் ஒரே கனவு, விமானத்தில் வேலை செய்யணும், உலகத்தை சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிறதான். அந்த கனவு அவளை பேன் ஏஎம் ஏர்லைன்ஸ்க்கு அழைச்சிட்டு போச்சு. பல பேர் விமான பணிப்பெண் வேலை அப்படின்னா அது கிளாமர்னோ நேர்த்தியான வேலை தான்னு நினப்பாங்க. ஆனால் உண்மையில் safety training, emergency handling, terrorist ரெஸ்பான்னு எல்லாமே மேண்டேட்ரி தான். நீர்ஜா இது எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்ட் ரேங்க். அவள் பயணிகளுக்கு சிரிப்பு மட்டும் கொடுக்கல, அவங்களுக்கு பாதுகாப்பையும் கொடுத்தா. அதுதான் பின்னாடி உலகத்தை காப்பாற்றுறப்போ அவளுக்கு முதன்மையான ஆயுதமாக மாறுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு செப்டம்பர் அஞ்சு அன்னைக்கு தான் நீர்ஜா பானோத்தோட வரலாறே மாறின நாள். பேன் ஏஎம் ஃப்ளைட் எழுபத்தி மூணு மும்பையிலேருந்து நியூ நியூயார்க் போகிற பயணத்தில் இருந்துச்சு. அப்போ பாகிஸ்தான் கராச்சியில் ரீஃபியூவலுக்கு லேண்ட் பண்ணாங்க. அந்த நேரத்தில் நான்கு ஆயுதத்தோடு வந்த பயங்கரவாதிகள் விமானத்துக்குள்ளே புகுந்துடுறாங்க. உடனே passenger screaming, children crying, people praying எல்லாமே நடக்குது. அந்த கலக்கத்தில் கூட நீர்ஜா மட்டும் அமைதியாக நிற்கிறா. அவள் பைலட்ஸ்க்கு வார்னிங் சிக்னல் அனுப்பிட்டா. இதுதான் ஹைஜாக்கர்களுக்கு விமானத்தை காற்றுல பறக்க விடாமல் செஞ்ச முக்கிய காரணம். இல்லைன்னா விமானம் வெடிச்சு நூற்றுக்கணக்கான பேர் இறந்துருப்பாங்க. ஹைஜாக்கர்களோட முதல் நோக்கம் என்னன்னா இந்தியர்களை கொல்லணுங்கிறது தான். அவங்களோட பாஸ்போர்ட்டை தேட ஆரம்பித்தாங்க. அந்த நேரத்தில் நின்று யோசிக்கிறது மைன மனித உயிரையே இழப்பதற்கான விஷயம்தான். நீர்ஜா என்ன செஞ்சா தெரியுமா? அவள் இந்தியர்களோட பாஸ்போர்ட்டை எடுத்து மறைச்சி வச்சுட்டா. இந்த ஒரு செயல் மட்டும் நூற்றுக்கணக்கான இந்தியர்களோட உயிரை காப்பாத்துச்சு. அவள் பதினோரு மணி நேரம் பயப்படாமல் பயணிகளுக்கு தண்ணீர் கொடுத்தும் குழந்தைங்களுக்கு ஆறுதல் சொல்லியும் மூத்தவங்களை பாதுகா பாதுகாப்பாகவும் வழி நடத்தினான். வெளியில் பாகிஸ்தான் கமாண்டோஸ் தாக்க தயாராக இருந்தாங்க. இதை கவனித்த ஹைஜாக்கர்கள் துப்பாக்கி குண்டுகளால் தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சில வினாடிகளில் நீர்ஜா ஓடி ஒரு சின்ன குழந்தைய குண்டு பாயிற வலையிலிருந்து தள்ளி காப்பாத்தினா. அதனால அவ மேலே குண்டு பட்டுருச்சு. அவள் விழும்போது அவளோட கடைசி நினைவு என்னவா இருந்துச்சுன்னா பேசஞ்சர்ஸ் ஃபர்ஸ்ட், சில்ட்ரன் ஃபர்ஸ்ட்னு தான். அவள் இறந்தாலும் அவள் காப்பாற்றின பயணிகளோட உயிர்கள் பத்திரமா தான் இருந்தாங்க.
அந்த ஹைஜாக்கிங் சம்பவத்தில் முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது பேரில் முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் பிழைச்சிட்டாங்க. அதுக்கு ஒரே காரணம் ஒரே பெண் Neerja Bhanot. உலக ஊடகங்கள் அவளை த ஹீரோயின் ஆஃப் the ஸ்கைஸ்னு சொன்னாங்க. அமெரிக்கா, இந்தியா, பாகிஸ்தான் மூணு நாடுகளும் மரியாதை செலுத்தினாங்க. இந்தியாவோட ஹையஸ்ட் பீஸ் டைம் கேலண்ட்ரி அவார்டான அசோக் சக்ரா கொடுத்தாங்க. பாகிஸ்தான் ஹையஸ்ட் ஹியூமன் கைண்ட்னஸ் அவார்டுன்னு சொல்லி டாம்கா இ இன்சானியத் அவார்டு கொடுத்தாங்க. அமெரிக்கா ஸ்பெஷல் பிரேவரி ஹானர் கொடுத்தாங்க. Neerja Bhanot ஒரு பேர் மட்டும் இல்லை, ஒரு பயணம், மனிதநேயத்தோட ஒரு விளக்கு, தியாகத்தால் உலகத்தையே காப்பாற்றின பெண். ஒரு விமான ஊழியராக பணியில் சேர்ந்த ஒரு பெண் ஒரு நாயகியாக வாழ்ந்தா, ஒரு புராணமாக மறைஞ்சா. அவ காட்டிய துணிச்சல் எந்த படத்துலுமே இல்லை. இது உண்மையான வாழ்க்கையின் இயக்கம். இது மாதிரி மறைக்கப்பட்ட நாயகர்களோட வரலாறை தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.